Friends, welcome to Glad Fashion. நீ Glad Fashionல பார்த்தீங்கன்னா நம்ம போட்டிருந்த நேற்று போட்டிருந்தோம் பார்த்தீங்களா ஆஃபர், ஒரே நாளில் ஃபுல்லாகவே எங்களுக்கு வந்து சேல் ஆகி முடிஞ்சிச்சு, எல்லாமே சோல்ட் அவுட்டு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அதனாலேயே உங்களுக்கு திரும்பவும் நமக்கு வந்து ஒரு காப்பர் டிசைன் வந்து எல்லாருமே ரொம்ப இஷ்டப்பட்டு வாங்குறீங்க. இதே காப்பர் ஃபேன்சி சில்க் சாரீஸ் தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். ஆனால் கொஞ்சம் டிசைன் வேறு. அதே மாதிரி ரேட்டும் உங்களுக்கு வந்து ரொம்பவே ரீசனபிளாக இன்றைக்கி வந்திருக்க சாரீஸ் எல்லாமே ஃபைவ் தேர்ட்டி ருபீஸ் மட்டும் தான் நாங்கள் கொடுக்க போகிறோம். பாருங்களேன், இது பார்த்தீங்கன்னா இந்த saree ஃபுல்லாகவே காப்பர் டிசைன் தான், காப்பர் ஜரி தான் ஃபுல்லாகவே. உங்களுக்கு பாடி ஃபுல்லாகவே காப்பர் ஜரி தான் போட்டிருக்காங்க பாருங்களேன். இதான் இந்த சாரியோட ஃபுல் வியூ பாருங்க. எப்படி காமிக்கிறது, இந்தாங்க, இதுதான் சாரியோட ஃபுல் வியூ. இதான் உங்களுக்கு சாரிக்கு பார்டர் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இது வந்து மேலே அதே மாதிரி உங்களுக்கு இதை முந்தி காமிக்கிறேன். இதுதான் சாரியோட பல்லு. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எல்லாமே ஜரி ஒர்க் தான். இது நமக்கு இப்போ ஃபங்க்ஷன்ஸ்லாம் வருது அப்படின்னா நீங்கள் தாராளமாக அதை கட்டிட்டு போகலாம். நமக்கு இப்போ வர்ற என்னது ஈஸ்டர், ரம்ஜான் அதுக்கெலாம் செமையாக இருக்கும். ப்ளவுஸ் பாருங்கள், இதான் உங்களுக்கு ப்ளவுஸு. இந்த மாதிரி கைக்கு மட்டும் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாகவே உங்களுக்கு காப்பர் ஜரி தான். நல்ல ஒரு சாஃப்ட் மெட்டீரியல். மெட்டீரியல் வைஸ் பார்த்தீங்கன்னாலும் நல்ல ஒரு சாஃப்டாக இருக்கு பாருங்க. நல்ல அழகான ஒரு சாஃப்ட் மெட்டீரியல். இந்த அதாவது வந்து ஃபேன்சி சாரினாலே நிறைய இப்போ கேட்குறதே காப்பர் சில்க் தான் நிறைய வருது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லி ஃபைவ் தேர்ட்டி ருபீஸ் மட்டும் தான் நம்ம இன்னைக்கு கொடுக்குறோம். ஸோ உங்கள் ஆர்டரை வந்து W W W dot Glad Fashions dot காம்ங்கிற வெப்சைட்டில் போய்ட்டு நான் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள், ஓகேங்களா? செகண்ட் கலர் பாருங்களேன், எவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. நல்ல ஒரு லாவெண்டர் கலர், நல்ல ஒரு பிங்க், டார்க் பிங்க் கலரில் லாவெண்டர். உங்களுக்கு அந்த கேமராவில் லைட்னிங்கில் எப்படி தெரியுதுன்னு தெரியல. ஃபுல் வந்து உங்களுக்கு ஜரி ஒர்க் தான், ஃபுல்லாகவே ஜருகை தான். இந்த இதில் வந்து லாவெண்டர் கலர் கொடுத்துருக்காங்க. இதில் பார்டரில் கொஞ்சம் ஃப்ளவர் டிசைன் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். சாரியோட பல்லு இதான் வந்து ஃபுல்லாக வந்து உங்களுக்கு சாரியோட முந்தி. Saree ஃபுல்லாகவே உங்களுக்கு எப்படி இருக்கு பாருங்கள். இது நல்லா கான்ட்ராஸ்டிங்காக நல்லா அழகாக இருக்குது. சாரிக்கு ப்ளவுஸ் பாருங்கள், இதுதான் சாரியோட ப்ளவுஸு. இந்த இருக்குல்ல, இந்த கலரில் தான் ப்ளவுஸு. இது வந்து உங்களுக்கு ஸ்லீவில் வரும். இது ப்ளவுஸு. நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா அழகான ஒரு எப்படி சொல்கிறதுனா இது வந்து கிரே கலரில் நல்ல அழகான ஒரு க்ரீன் கலர், நல்லா கிரே கலரும் க்ரீன் கலரும் மிக்ஸ்டு செம்மையாக இருக்குது. இது வந்து டூயல் கலர், டபுள் ஷேடில் இருக்குது. ஃபுல்லாகவே உங்களுக்கு காப்பர் ஜரி ஒர்க்கு, பாடி ஃபுல்லாகவே உங்களுக்கு ஜரி ஒர்க் தான் கொடுத்துருக்காங்க. இதான் உங்களுக்கு பாடி, இதுதான் வந்து உங்களுக்கு ப்ளவுஸு, சாரியோட ப்ளவுஸு. இது வந்து ஸ்லீவுக்கு வர பாருங்க, இது இல்லையா, இது வந்து பல்லு முந்தி நல்லா தக தகன்னு இருக்கு. அழகான ஒரு இங்க் ப்ளூவில் ஒரு பிங்க் கலர் பார்டர். இதுவும் ஃபுல்லாக ஜரி ஒர்க் தான்.
பாடி ஃபுல்லாக நல்லா ஃபுல்லாக ஃப்ளாரல் டிசைன் தான். நிறைய பேர் கேட்பீங்க ஏதாவது உருவம் இருக்கான்னு கேட்பீங்க. இதில் எதுலேயுமே உருவம் கிடையாது. ஃபுல்லாகவே நல்லா உங்களுக்கு டிசைன் தான், எதுலேயுமே ஒரு உருவமே இல்லை. அதே மாதிரி இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸு, கைக்கு வந்து இந்த மாதிரி ஸ்லீவ் வரும். அடுத்தது இதே சைடில் இங்கே பாருங்கள், இது வந்து உங்களுக்கு முந்தி. இங்கே பாருங்கள், நெக்ஸ்ட் பாருங்கள், இது வந்து இந்த மயில் கலர் சொல்லுவோம் பார்த்தீங்களா, பார்டர். இந்த காம்பினேஷன் அழகாக இருக்குது. ஒரு ஸ்கை ப்ளூவும் மயில் கலரும் கொடுத்துருக்காங்க. ஃபுல் ஜரி ஒர்க் தான். இதுதான் உங்களுக்கு வந்து பல்லு. ப்ளவுஸ் வந்து இந்த இருக்குது. உங்களுக்கு ப்ளவுஸ்க்கு பார்டர் பாருங்கள் எவ்வளோ அகலமாக கொடுத்துருக்காங்கன்னு. இதான் வந்து ப்ளவுஸு. இந்த saree எல்லாத்துக்குமே கான்ட்ராஸ்டிங்காக கொடுத்துருக்காங்க ப்ளவுஸு. ப்ளவுஸோடு நீங்கள் போடும்போது ரொம்ப அழகாக இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா அழகான ஒரு கோல்டன் கலர், இந்த வெந்தய கலரும் கோல்டன் கலரும் சேர்ந்துருக்கு பாருங்க. அழகான ஒரு கோல்டன் கலர். இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸு. ப்ளவுஸ்க்கு வந்து இது கை ஸ்லீவு. அதே மாதிரி இது வந்து உங்களுக்கு முந்தி. செம சூப்பராக இருக்குது. சாரியோட ரேட்டு திரும்பவும் நான் சொல்கிறேன், ஃபைவ் தேர்ட்டி மட்டும்தான். வேணுங்கிறவங்க W W W dot Glad Fashions dot காம்ங்கிற வெப்சைட்டில் போய்ட்டு உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் akb kitchen ஐயும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.